அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, கடகராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல், அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். அதற்கு பிறகு விரயம், ஜென்மம் என பல இடங்களில் மாறினாலும் உச்சபலமும் ஆட்சி பலமும் பெற்று திகழக்கூடிய இந்த தருணம் என்பது உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது இந்த வாரத்தின் துவக்கத்திலிருந்தே வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய ராசியின் அதிபதியான சந்திரனின் அமைப்பால் தொட்டகாரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடி என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை உறுதியாகவே விலக்கி அவற்றில் இருக்கக்கூடிய சிரமங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் நன்மையையும் நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக இந்த வேளையில் பல கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை வலு சேர்ப்பதால் உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்க போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சந்திரன் இந்த வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். அவருடன் இணைந்து ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சூரியனும் சாதகமற்றவராக இருக்கக்கூடிய புதனும் இணைந்து வலம் வருகிறாருங்க. ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையில் சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளுமே நட்பு கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. ராசியின் அதிபதியான சந்திரனுக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய இரு கிரகநிலைகளுமே இந்த வேளையில் லாபஸ்தானத்தை அலங்கரிக்கும் போது அவர்களுடன் இணைந்து உச்சபலம் பெற்று அமைப்பில் வலம் வருகிறாருங்க சந்திரன். எனவே மிக பெரிய அளவிலான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான சிரமமும் தடையும் இன்றி லாபஸ்தானத்தை வலு சேர்க்கக்கூடிய மூன்று கிரகநிலைகளின் அமைப்பால் உறுதியாகவே உங்கள் விதி மாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான அற்புதமான வேலை இந்த தருணம் என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறது. எனவே சரியான முறையில் கடகராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
அது மட்டுமல்லாது உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் லாபஸ்தானத்தில் இருப்பதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பொறுப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. உடல்நல ஆரோக்கிய தொல்லை, பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள், அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்துமே இந்த தருணத்தில் கட்டுக்குள் இருக்கும் என்பதை திட்டவட்டமாக சூரியன் எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது லாபஸ்தானத்தை வித்யாகாரகரான புதனும் அலங்கரிப்பதால் இந்த தருணத்தில் மூன்று கிரகநிலைகள் லாபஸ்தானத்தை அலங்கரிப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பொருளாதார ரீதியான தடைகள் உறுதியாகவே தகர்த்தெறியப்படும். நல்ல வேலை இல்லை, நல்ல வேலை இருந்து தொழில் இருந்தும் கடன் சார்ந்த நெருக்கடி அதிகமாக இருக்கிறது. முயற்சி செய்தும் பல தோல்விகளையும் தடைகளையும் சந்திக்கிறோம். குடும்ப உறவுகளுக்கிடையே மிக பெரிய அளவில் மன வருத்தம். எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்காத சூழல் என பல்வேறு வகையான ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே இந்த வேளையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தங்களுக்கு மிக அற்புதமாக கிடைக்க போகிறது என்பதை திட்டவட்டமாக இந்த மூன்று கிரகநிலைகளும் உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தை அலங்கரிக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் நுழைய போகிறாருங்க. எனவே 9ஆம் இடத்தில் வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் பல நல்ல வாய்ப்புகள் அபரிவிதமாக உங்களை தேடி வருவதோடு தொழில் ஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்பிற்கும் மாறுவதால் உறுதியாகவே உத்தியோகம், தொழில் ரீதியாக மட்டுமல்ல கலைத்துறை, அரசியல் துறை என எந்த பணியாக தங்களுடைய வாழ்வில் முயற்சி செய்தாலும் அவை அனைத்திலும் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பை உறுதியாகவே சுக்கிரன் இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல சந்தர்ப்பமும் நிறைவாக கடகராசிக்காரர்களை தேடி வரக்கூடிய அற்புதமான தருணமாக அமைகிறது. மங்களகாரகன், பூமிகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் ஜென்மராசியில் வலம் வருகிறார். இன்னும் 2 வாரங்கள் மட்டும் ஜென்மத்தில் அமர்ந்திருக்க போகிறார். அதற்கு பிறகு மிக வலுவாக ஜென்ம ராசியை விட்டு விலக போகிறாருங்க. எனவே செவ்வாயின் அமைப்பு இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல்வேறு வகையான பணிகளை நிறைவாகவும் முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. எனவே பல்வேறு வகையான சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு முன்னேற்றத்திற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகள் தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வேளையில் மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் வலம் வருகிறாருங்க. கேதுவின் அமைப்பில் மிக பெரிய அளவிலான சிரமம் இல்லை. பாகிஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் வார்த்தைகளை அதிக கவனத்தோடு பயன்படுத்துவது மட்டுமல்லாது ஏற்படக்கூடிய சங்கடங்களை விளக்குவதற்கான நல்ல வாய்ப்பும் கிடைக்கிறது. ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் ராகு வலுவாக நிலை கொண்டிருக்கிறாருங்க. ராகு அஷ்டமத்தில் இருப்பது நிச்சயம் சாதகமற்ற சூழலை தான் உருவாக்குகிறது. அதோடு மட்டுமல்லாது அவருடன் இணைந்து ஆட்சி பலம் பெற்ற அமைப்பில் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி வலம் வருகிறாருங்க. நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் ராகு கேதுவின் அமைப்பு இந்த தருணத்தில் சற்று சாதகமற்ற சூழலை வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஏற்படுத்துகிறது. இருந்தாலும் கூட திருக்கணிதத்தின்படி சனி பகவான் அஷ்டமத்தை விட்டு விலகிய பலன்களை தர ஆரம்பித்து விட்டார். எனவே சனியின் அமைப்பில் இரட்டைத்தன்மை வெளிப்படக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியை நிச்சயமாக கடகராசிக்காரர்கள் சந்திக்க முடியும். ஏனென்றால் முழுமையாக ஒன்பதில் அமரவில்லை என்றாலும் கூட அதற்கான பலனை நிறைவாக கொடுக்க ஆரம்பித்து விட்டார். எனவே அதிரடியான மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த வேளையில் தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்கள் சற்று கட்டுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவானை பொறுத்த வரைக்கும் விரயத்தில் வலம் வருகிறார். அவர் விரயத்தில் இருந்தாலும் கூட மங்களகரமான சுப விரயங்களாகவும் பல்வேறு வகையான காரியங்களில் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே நெருக்கடிகளை தவிர்த்து சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை சந்திப்பதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் எவ்விதமான சிரமமும் இன்றி உங்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே இந்த வேளையில் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் தகர்த்தெறியப்பட்டு தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வரும். உங்களுடைய விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி இந்த தருணத்தில் வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.